எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் பிரவீன், classic tamil academy. நம்முடைய அகாடமி 2024 ஜனவரியில் தொடங்கப்பட்டு ஒரு ஆண்டு நிறைவு பெற இருக்கிறது. இந்த அகாடமியில் முதல் முறையாக சேர்ந்து பயிலுபவர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் தேர்ச்சி காலம் வரை பயில்வதற்கான வாய்ப்பினை இந்த அகாடமி மூலம் வழங்குகிறோம். 2024 படிப்பவர்களுக்கு கட்டணம் ரூபாய் 15,000 மட்டுமே. இந்த வாய்ப்பினை கடைசியாக இந்த ஆண்டு மட்டுமே வழங்குகிறோம். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 2025வது ஆண்டு முதல் கட்டணம் மாற்றம் செய்யப்படுகிறது. 17,500 ரூபாய் கட்டணமாக 2025 நிர்ணயம் செய்கிறோம். அது உளவியல் பாடத்திற்கும் சேர்த்துதான் தேர்வு, இணைய வழி வகுப்பு அனைத்துமே சேர்த்து அந்த கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தேர்வு என்பது வரையறையற்ற அளவிற்கு தான் இருக்கும். இயல் வாரியான தேர்வுகள் இருக்கும். ஒவ்வொரு இயலுக்கும் குறைந்தபட்சம் 10 தேர்வுகளாவது இருக்கும். ஒரு முழு தேர்வு இருக்கும். 10 இயல்களுக்கும் சேர்த்து தனித்தனியாகவும் இயல் வாரியான முழு தேர்வுகள் இருக்கும். மேலும் அனைத்து இயல்களும் சேர்த்து மாதிரி தேர்வுகளும் இருக்கும். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து வினாவிடைகள் இடம்பெறும். மற்றும் சிறப்பு தமிழ் 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்தும் தேர்வுகள் வைக்கப்படும். எனவே தேர்வினுடைய அளவீடு என்பது குறைவாக இருக்காது. அதிகபட்சமாக எவ்வளவு தேர்வுகள் வழங்க முடியுமோ அவ்வளவு தேர்வுகள் வழங்குவோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நீங்கள் மேற்காணும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொண்ட பிறகு வகுப்பில் சேர்வது பற்றி முடிவெடுக்கலாம். எங்களுடைய வகுப்பில் சேர விரும்புபவர்கள் கீழ்காணும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். மாதிரி வகுப்புகளையும் மாதிரி தேர்வுகளையும் எழுதி பார்த்துவிட்டு பிறகு நீங்கள் வகுப்பில் சேர்வது பற்றி முடிவெடுங்கள். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். நன்றி. வாழ்க தமிழ்.